Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு செய்த செய்வினை அவர்களுக்கு திருப்பி அடித்து விட்டது. உனக்கு யார் எதை செய்தார்களோ அதை அவர்களுக்கு திருப்பி அடித்து இன்னும் சில மணி நேரத்தில் அவர்கள் இல்லத்தில் ஒரு இழப்பு நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கை கெட்டு போக வேண்டும் என்று நினைத்து நீ வாழ்வதை பொறாமைப்பட்டு உன் வாழ்க்கை இப்படி அமையக்கூடாது என்று ஒரு சிலர் நினைத்த காரியத்தை அவர்கள் செய்து முடித்ததால் தான் உன் வாழ்க்கை இப்பொழுது இந்த நிலைமையில் இருக்கிறது. நினைத்தது எதுவும் நடக்காமல், கேட்டது எதுவும் கிடைக்காமல், உன்னோடு இருந்த உன் வாழ்க்கை துணையை விட்டு சென்று இப்பொழுது தன்னந்தனியாக நின்று தவிக்கும் நிலைமைக்கு இவர்கள்தான் காரணம். அது உனக்கு தெரியும். உன் துணையை பிரிந்து தன்னோடு வைத்து கொண்டு நீ வாழக்கூடாது என்று உனக்காக செய்த செய்வினை இப்பொழுது அவர்களுக்கு திருப்பி அடித்து விட்டது. இந்த நிலையில் அவர்கள் இல்லத்தில் பெரும் அசம்பாவிதம் நடக்கப் போகிறது. அதை நீ இன்னும் சிறிது நேரத்தில் கேட்கத்தான் போகிறாய். இப்பொழுது வரை நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்பதை பிறர் மூலம் தெரிந்து கொண்டு ஏதாவது ஒரு காரியம் உனக்கு அனுகூலமாக மாறப்போகிறது என்றால் அதை இன்னும் தடை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏனென்றால் நீ முன்னுக்கு வரக்கூடாது என்று எண்ணம். இந்த எண்ணத்தில் தான் அவர்கள் இப்படிப்பட்ட காரியத்தை செய்து முடித்தும் மென்மேலும் நீ வரக்கூடாது என்று தடைகள் பல இன்னும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் நீ தொட்ட காரியங்கள் துலங்கலும் துலங்காமலும் நீ பாடாய்ப்பட்ட காரியங்கள் நின்று போய் தடைப்பட்டதற்கும் காரணம். இன்று வரை ஏக்கங்களோடு வாழ்ந்து கொண்டு இருக்கும் உனக்கு இவர்கள் செய்த வினை இன்னும் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறது. இப்பொழுது இந்த நிமிடம் அவர்களுக்கு திரும்பிவிட்டது. அவர்கள் வீட்டில் இப்பொழுது ஒரு அசம்பாவிதம் நடக்கப் போகிறது. அதை உன் செவிகளால் நீ கேட்கத்தான் போகிறாய். கெடுதல் நினைத்த அவர்களுக்கு கெடுதல் நடக்கப் போகிறது. அவர்களின் வாழ்க்கை கெட்டு போகப் போகிறது. இந்த நிமிடத்தில் யார் எதை செய்தாலும் அதை தடுக்க முடியாது. தன் வினை தன்னை சுடும் என்பதைப் போல அவர்கள் வினை அவர்களை சுட்டுவிடப் போகிறது. வரும் செய்தியை முன்பே உன்னிடம் தெரிவிக்க வேண்டும் என்பதால் தான் நான் உன்னிடம் வந்தேன். இன்னும் சற்று நேரத்தில் அவர்கள் வீட்டில் நடக்கும் அசம்பாவிதத்தை உன் செவிகளில் நீ கேட்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இருந்த தடைகள் அகன்றுவிடப் போகிறது. நீ இனி சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கலாம். இனி உனக்கு தடை செய்ய யாரும் இல்லை. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.